நான் கும்பகோணம்ல பிரவீன் டாக்டர்கிட்ட வந்தேன். ஒன் வீக்லேயே எனக்கு இந்த கை கால் எல்லாமே நல்ல அசைக்க முடிஞ்சுது.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நான் இன்னைக்கு உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா சார் கொடுத்த ட்ரீட்மெண்ட் தான்.
நீங்கள் டைட் பண்ணாங்க, லூஸாக விடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் சகஸ்ரா வைத்தியசாலை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பதினோரு வருஷ காலமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வைத்தியசாலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கியமாக இன்னைக்கு வந்து வந்த நோயை சரி செய்யறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கிறாங்க, மருத்துவமனைகள் இருக்கு. நோயே வராமல் ஒரு மனிதன் தன்னை எப்படி காத்துக்கிறது அப்படிங்கிறதே ஒரு முக்கிய குறிக்கோளாக வச்சு நம்ம செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியசாலையில் ஒரு சில மருத்துவ முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக இப்போ நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து ஒரு சின்ன ஒரு நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உணவியல் சார்ந்தும், அதாவது உணவு முறைகளில், அதாவது வாழ்வியல் முறை கெட்டு போகிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு பாதிக்கப்படுறாங்க ஒரு மனிதன். அப்போ அந்த சின்ன சின்ன வாழ்வியல் முறைகளை மாற்றுறது எப்படி, சின்ன பயிற்சிகள் மூலமாக அந்த உடலை சரி செஞ்சு கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத நம்ம முதலா அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை நம்ம முதல்ல செய்கிறோம். இதுல சரி வரலை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து ஒரு நாலு வகையான சிகிச்சை முறைகளை நம்ம கையாளுறோங்க. அந்த சிகிச்சை முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்மக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறையை கையாளுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா acupuncture அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறையை கையாளுறோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத அழுத்த சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய, இது வர்மத்துல ஒரு பகுதி தான் இன்னைக்கு இருந்தாலும் அது ஒரு தனி மருத்துவமாயிடுச்சு. ஸோ அந்த பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிறத நம்ம கையாண்டுட்டு இருக்கோங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா நியூரோ தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பியல் சம்பந்தமான இந்த இரத்த ஓட்டங்களை வேகமாக அனுப்புறது மூலமாக அந்த உறுப்புகள்லாம் கொஞ்சம் டியூன் ஆகி அது நல்லா அதனுடைய வேலைகள் வந்து சிறப்பாக செய்யுது. ஸோ அந்த சிகிச்சை முறையை நம்ம கையாண்டுட்டு இருக்கோங்க. இந்த சிகிச்சை முறையெல்லாம் நம்ம பயன்படுத்தி வரக்கூடிய நலம் விரும்பிகளுடைய உடலை வந்து இன்னும் மென்மேலும் நம்ம ஆரோக்கியமாக்குறதுக்கு தேவையான அத்தனை செயல்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைய காலகட்டத்துல அவங்க அலோபதி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் சரி, சித்தா, ஆயுர்வேதா இல்லை ஒரு நேச்சுரோபதி மெடிசன்ஸ் அந்த ஒரு சில மூலிகைகளே அவங்க எடுத்தாலுமே வேலை செய்யறது கிடையாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சவாலா இருக்கு நமக்கு. இயற்கையா நான் உடம்ப வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா வந்து நல்ல பொருளே சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அதை ஏத்துக்க மாட்டேங்குது, அதை எடுத்துக்கிட்டு உள்ள வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து சளினால கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நேச்சுரலான ஒரு ரெமெடி நம்ம சொல்றோம் அப்படின்னா அது வேலை செய்ய மாட்டேங்குது. சரி, ஒரு கட்டத்துல இப்படியே கொஞ்ச நாள் டிராவல் ஆகுறாங்க. அடுத்து அவங்க வந்து அலோபதி மருந்துகள் எடுக்கிறாங்க. அலோபதி மருந்துகளுமே அவங்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ அடுத்து ஸ்டீராய்ட்ஸ் போறாங்க, ஸ்டீராய்ட்ஸுமே கொஞ்ச நாள்ல வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னு நம்ம அங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உடலில் தேங்கப்படுகின்ற கழிவுகள் தான்.
நம்ம உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு மீறி கழிவுகள் தேங்குறதன் காரணமாக நல்ல மருந்துகளோ இல்லை எந்த மருந்து கொடுத்தாலுமே அது வேலை செய்யறது கிடையாது. அப்ப உடலை வந்து நம்ம தூய்மைப்படுத்தினா மட்டும்தான் எந்த மருந்தா இருந்தாலும் வேலை செய்யும். நீங்க அலோபதியே எடுத்துக்கிட்டாலும் அப்பதான் வேலை செய்யும். அப்போ உடலை தூய்மைப்படுத்துறதுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறோங்க. அந்த சிஸ்டத்தின்படி உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு முதல்ல கழிவு நீக்கம் அப்படின்னு சொல்லி இந்த வயிறெல்லாம் சுத்தம் பண்றது, லிவரை சுத்தம் பண்றது, கிட்னியை சுத்தம் பண்றது, பலப்படுத்துறது, சரிங்களா, இருதய சம்பந்தமான உறுப்புகளை பலப்படுத்துறது, இது எல்லாத்தையும் பலப்படுத்துறது. கடைசியா நம்ம வந்து வர்மத்துல உழிச்சல் அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடாலஜி இருக்குங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டா அவங்க பாடியில இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள், தசை மண்டலங்கள் இது எல்லாத்தையுமே வந்து டியூன் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய சிகிச்சை அத்தனையுமே நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த உடலை தூய்மைப்படுத்துறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த உடலை தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம ஆங்கிலத்துல வந்து கிளென்சிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடலை சுத்தப்படுத்துறதுல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறோங்க. இது நம்மள்ட்ட வந்து அதுக்கான நேச்சுரோபதி மருத்துவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட நம்ம வந்து அவங்கள உணவியல்ல முதல்ல சரி பண்றோம். இந்தந்த மூலிகைகளை இந்தந்த மணி நேரத்துல இப்படிலாம் சாப்பிட்டா அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் குணமாகும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அவங்களுடைய அறிவுறுத்தலின்படி சில மூலிகைகள் நம்ம நோயாளிகளுக்கு வரக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எக்ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா சக்கரை வியாதி, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தினமும் காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அளவுல இங்க பச்சளை சாறு கொடுத்துட்டு இருக்கோம். அது சாப்பிட்டா நாற்பத்தி எட்டு நாள்ல சக்கரை வியாதியிலெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது நோயாளிகளுடைய அனுபவத்துல வரக்கூடிய செய்திகள், சரிங்களா. ரெண்டாவது, அவங்க உடலை எல்லாம் சுத்தப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ஒரு கட்டத்துல அவங்க ஆர்வத்துல வந்துட்டாங்க அப்படின்னா கூட அவங்க உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம கல்லீரல் சம்பந்தமா, ஆஹ் சிறுநீரகம் சம்பந்தமா எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அவங்களுக்கு அந்த மண் குளியல், வாழை குளியல், நீராவி குளியல் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய மெத்தடாலஜிஸ் வச்சிருக்கோம். இதிலெல்லாம் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படிப்படியா அவங்க உடலை தூய்மைப்படுத்தி நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி தூய்மைப்பட்டு வர்றப்ப அவங்க உடல் மென்மேலும் ஆரோக்கியம் அடையுது, உடல் நல்லா பொலிவடையுது. ஆஹ் எந்த ஒரு கிளைமேட் பருவ மாற்றங்கள் எப்படியா இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி அந்த உடலுக்கு கிடைக்குதுங்க. இப்படி இருக்கிறது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்றதுக்கு நம்ம மெயினா வந்து இந்த சகஸ்ரா வைத்தியசாலை நம்ம இயங்கிட்டு இருக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம தொண்ணூறு சதவீதமான நோய்களுக்கு வீட்டிலேயே அவங்க சரி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு முக்கியமான நோக்கம். அதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள் ஆரம்பத்துல வந்து சின்னதாங்க துவங்கும். அது போக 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 தான் ஜாஸ்தி ஆகிறது. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவர் அப்படிங்கக்கூடிய இன்னொரு நபர் நமக்கு தேவைப்படுறாங்க. ஆரம்பத்திலேயே அந்த பிரச்சனையை எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய ஹோம் ரெமிடிஸ் நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வரக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சின்ன விஷயங்களை வச்சு அதை எப்படி சரி செய்யறது, ஒரு சளி பிடிச்சிட்டு இருக்கு, ஒரு குழந்தைக்கு சளி பிடிக்குது, ஒரு முதியவர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அடிக்கடி கைகால் வலி வந்துகிட்டு இருக்கு, அவங்கள எப்படி சரி செய்யறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்லிட்டேனே, தொண்ணூறு சதவீதமான வியாதிகளுக்கு நம்ம வீட்லயே நம்ம இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சு சரி செஞ்சுக்கலாம். மீதி அதை மீறி உங்களுக்கு சரி வரல அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் நம்ம அப்பயுமே இயற்கையாக சார்ந்த ஒரு பொருளை நம்ம நோக்கி நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்கா நம்ம இந்த சகஸ்ர வைத்தியசாலை அப்படிங்கக்கூடியதை நம்ம இயக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு பதினோரு வருஷ காலமா மக்களுடைய ஆதரவோட நம்ம ரன் பண்ணியாச்சு. மேலும் இதை வந்து நல்லபடியா கொண்டு போறதுக்கு உங்க கையில தான் இருக்கு. ஸோ நம்ம இயற்கை வந்து எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்து வைக்கிறோமோ ஆஹ் அதே மாதிரி இயற்கை வைத்திய முறைகள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரிய முறைகள் எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் நிறைய மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நினைவு கூட்டுற வழியா நம்ம வந்து இந்த வைத்தியசாலையை நடத்தி வந்துட்டு இருக்கிறோம். நிறைய மக்கள் இதுல பலனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எக்ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெராலிட்டிக் கேஸ் நம்ம பார்க்கக்கூடிய அதிகமான நோயாளிகள்ல பக்கவாதம் சம்பந்தமான நோயாளிகள் அதிகம், நரம்பு எலும்பு சம்பந்தமான வலி சம்பந்தமான நோய்களை தான் நம்ம இங்கே அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒருத்தவங்க நோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க உடல் ரீதியா மட்டும் அவங்க கஷ்டப்படுறது இல்லைங்க, அவங்க குடும்ப ரீதியா அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியா எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் தினசரி பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகையினால இந்த உடலை வந்து பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னாலுமே ஆஹ் நம்ம வந்து சில மாற்றங்கள் நம்ம உடலுக்கும் நம்ம மனதுக்கும் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதெல்லாம் செஞ்சால் மட்டுமே தான் நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும். அதுக்கான ஒரு வழிகாட்டுதலையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நான் ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஆர்வம் வந்துருச்சு, ஆனா என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா கவலையே பட வேண்டாம். நீங்க நீங்க வாங்க, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன், உங்க உடலை பரிசோதிச்சுட்டு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதுமானது. உங்க உடல் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆரோக்கியத்தை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி எங்களுடைய பகுதியை வந்து தஞ்சாவூர் மாவட்டம். நாங்கள் ஒரு ஒரு மூலிகைகளை பறிக்கிறதுக்கும் ஒரு ஒரு இலதலையை தேடி நாங்கள் வயல்வெளிக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அங்கே அடிக்கக்கூடிய ஆஹ் மருந்துகள்லாம் பார்த்து சில மூலிகைகள்லாம் நாங்கள் பறிக்காம கூட வந்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் நாங்கள் ஆரம்பத்தில் வந்து என்ன பண்ணோம், இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சிகிச்சை இலவசமாக கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எண்ணத்தில் வந்தோம். அது இப்போ ஒரு கட்டத்தில் மாறி போய் விவசாயிகள் யார் வந்தாலுமே நாங்கள் வந்து சிகிச்சைக்கான கட்டணங்கள் வாங்குறது கிடையாது. மேக்சிமம் எங்களால் முடிகிற சலுகைகள் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா அது விவசாயத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாக நாங்கள் அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதாவதுங்க, நம்ம உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்வதற்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று, வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துக்கணும். இன்னொன்று, வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு சரியான ஒரு சிகிச்சை முறையில செஞ்சு தப்பிச்சு ஓடி வந்துடணும். இன்னைக்கு வரக்கூடிய நோய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு அதாவது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளார என்னுடைய அனுபவத்தில் மட்டுமே கும்பகோணம் பகுதியில் மூணு பேர் கிட்னி ஃபெயிலியர்ல இறந்துருக்கிறாங்க. கேட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, எந்த ஒரு எந்த ஒரு பழக்கமுமே அவங்க கிடையாது, ரொம்ப நல்ல பர்சன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கிட்னி ஃபெயிலியர் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை அறியாமலே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம உடலுக்குள்ள ஆஹ் அந்த நஞ்சு பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம உண் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அதனால வந்து இன்னைக்கு வந்து ஒரு நோய் வந்து துவங்குது அப்படின்னா சாதாரணமா சின்ன சின்ன சிம்டம்ஸா காட்டி கடைசியில பெரிய சிம்டம்ஸ் எல்லாம் யாருக்குமே முடியல. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா அந்த பார்ட் அவுட்டு, இந்த பார்ட் அவுட்டு, இந்த ஆர்கன் அவுட்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அதனால வந்து நோய் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா நமக்கு வந்துகிட்டு இருக்கு மக்களுக்கு. ஸோ வந்து வர்றதுக்கு முன்னாடி நம்மளை பாதுகாத்துக்கணும். அப்படி இல்லைன்னா வந்ததுக்கு அப்புறம் சரியான ஒரு சிகிச்சை முறையை நம்ம எடுத்துக்கிட்டு சரி செஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ் வர்றப்பே நம்ம வீட்டுகள்லேயே அதை சரி பண்ணிக்கிறதுக்கு தேவையான ஒரு முறைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கான அத்தனை வழிகாட்டுதலையும் நம்ம சகஸ்ரா வைத்தியசாலை ஆஹ் செய்யறதுக்கு தயாரா இருக்கு. மக்களாகிய நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் உமா மகேஸ்வரி, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஃபீவருக்கு அப்புறமா கை கால் எல்லாமே மடக்க முடியாமல் ரொம்ப ஒரு ஒன் மந்த் கஷ்டப்பட்டேன். எங்கள் அண்ணாவும் எங்கள் அக்காவும் சொல்லி தான் நான் கும்பகோணமில் பிரவீன் டாக்டர்கிட்ட வந்தேன். ஒன் வீக்லேயே எனக்கு அந்த கை கால் எல்லாமே நல்ல அசைக்க முடிஞ்சுது. ஸ்டெப்பு வைக்கும் போதெல்லாம் பார்த்து பார்த்து வைப்பேன். இப்போ நான் நடக்கிறதே வந்து கொஞ்சம் அசால்ட்டாக பழைய மாதிரி நான் வந்துட்டுருக்கேன். ஈவன் என்னோடய குரல் வைஸ் எல்லாமே சேஞ்ச் ஆச்சு. அதனால் thanks to Praveen sir. எல்லாருமே இந்த நோயில்லா மருத்துவத்துக்கு வந்து உங்களை க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னு இந்த ஒரு பதிவும் பண்ணுறதுக்கு நான் விருப்பப்படுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த கும்பகோணம் நகரத்தை சேர்ந்தவ. நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. நிறைய டாக்டர்கிட்ட காமிச்சு ஸ்கேன்லாம் எடுத்து எல்லாம் பார்த்தேன். அப்புறம் தான் வந்து ஆப்ரேஷன்லாம் எனக்கு பண்ணணும்னு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. ரொம்ப பயந்து போய் அப்புறம் என்னோட நாத்தனார் வந்து அவளும் ஒரு ஆக்கு டாக்டர் தான். அவள் தான் இந்த சாரோட இதை கொடுத்து சொன்னான். சாரை வந்து நான் பார்த்தேன். சாரை பார்த்து நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு இந்த சாரு தான் காரணம். நான் உயிரோட இன்னைக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா நான் இன்னைக்கு உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா சார் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டு தான். என்னை மூணு மாசத்துல எனக்கு வந்து இந்த சுவாச பிரச்சனையே சுத்தமாக இல்லாமல் பண்ணினாரு. வாசனை தெரியாது, நாத்தம் தெரியாது, ஒரு எந்த ஒரு ஸ்மெல்லுமே எனக்கு தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. சார் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க என்னோட உடம்புல அவ்வளவு சளி இருந்ததா அப்படிங்கிறதையே நான் அதை மூலம் தான் பார்த்தேன். சார் கொடுத்த ட்ரீட்மெண்ட் மூலம் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா என்னை ஒரு பொது மனுஷியாக கொண்டு வந்ததே சாரோட ட்ரீட்மெண்ட்டு தான். பத்து வருஷமாக நான் அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் எடுத்துக்கிறேன். இந்த ட்ரீட்மெண்ட்டு சாரு சொல்லாமல் எந்த இதுவுமே நான் இதுக்கு போக மாட்டேன். சார் தான் எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து அவ்வளவு நல்லது. எல்லாரும் இந்த நம்பி வரலாம், பயனடையலாம். சார் நம்பி வந்தால் நல்லா ரெடி பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. அப்படி அலோபதிக்கு போகிறத விட இது நல்லது, பெஸ்ட்டு, இதுக்கு வரலாம். சார் பேர் வந்து டாக்டர் பிரவீன், காந்தியடிகள் சாலையில் இருக்க அவங்களோட கிளினிக்கு, கும்பகோணம். அதனால் நம்பிக்கையாக எல்லாரும் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.